வணக்கம், kbkking kitchen channel. நம்ம இன்றைக்கி சாம்பாரின் வரலாறை பற்றி பார்ப்போம். சாம்பார் என்று தமிழ் மக்களின் மட்டுமல்லது தென்னிந்தியாவில் முக்கியமான உணவாக மாறிவிட்டது. ஆனால் இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. மராத்தா அரசனான சம்பாஜி சிவாஜியின் மகன் தஞ்சாவூரில் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு முறை அவருக்கு புளி இல்லாமல் போய்விட்டது. அப்பொழுது சமையல்காரன் அனைவரும் குழப்பமாகி போனார்கள். அப்பொழுது சம்பாஜி ராஜா
பருப்பில் புளியைப் போல சிறிது புளிப்பு தரும் வேறு பொருட்களை தேடி கொண்டு பருப்பு, காய்கறி, மசாலா சேர்த்து மாம்பழத்தையும் போட்டு ஒரு புதிய குழம்பை உருவாக்கினார். அந்த குழம்பு மிகவும் ருசியாக இருந்ததால் சம்பாஜி அரசன் அதை ருசித்து சாப்பிட்டார். அவரது பெயரை கொண்டு அதற்கு சாம்பார் என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. சாம்பார் என்ற சொல் தமிழில் காய்கறிகளின் சேர்க்கை என்பதிலிருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஏனெனில் இதில் பலவிதமான காய்கறிகள் ஒன்றாக சேர்க்கப்படுகின்றன. சாம்பாரில் பருப்பு, புளி, மசாலா, காய்கறிகள் கலந்து சமைப்பதால் அது சத்தானதும் ஜீரணத்திற்கு நல்லதுமான உணவாக மாறுகிறது.
சாம்பாரின் ஆரோக்கிய நன்மைகள்: சத்துக்கள் நிறைந்தது. பருப்பில் புரதம், காய்கறிகளில் விட்டமின், புளியின் இரும்புச்சத்து உள்ளது. எளிதில் செய்யக்கூடியது. ஒரே உணவில் காய்கறி, பருப்பு, புளி, மசாலா அனைத்தும் சேர்த்து கிடைக்கும். சாம்பார் இல்லாமல் முழுமையற்ற உணவு. தமிழ்நாட்டில் திருமண சாப்பாட்டிலும் ஹோட்டல்களிலும் வீட்டு அன்றாட உணவுகளிலும் சாம்பார் இல்லாமல் சாப்பாடு முழுமையடையாது. நான் இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் எப்படி சாம்பார் பொடி செய்வதென்று பார்ப்போம். நான் இருபத்தஞ்சி கிராம் மெஷர்மெண்ட் உள்ள ஒரு கரண்டியில் ரெண்டு கரண்டியில் வந்து துவரம்பருப்பு, ஒரு கரண்டி பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், அரிசி இதெல்லாம் ஒரே ஈவனான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கொள்ளவும். அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் நீங்கள் வச்சு செய்யுங்க. எல்லாமே கோல்டன் கலரில் நீங்கள் வறுத்து எடுங்க. ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். தனியா வந்து நான் தனியாக வந்து தூள் பண்ணி வச்சதா இதோட நான் ஆட் பண்ணவில்லை. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கரண்டி தனியாவும் சேர்த்து வறுத்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. வெந்தயம் அரை கரண்டி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா போட்டு வறுத்து நீங்கள் எடுத்து நல்லா ஆற விட்டதும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. நான் பெருங்காயம் வந்து தனியாக தான் தூள் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதோட நீங்கள் வேணுந்தா ஒரு கட்டி பெருங்காயத்தையும் வறுத்தோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான சாம்பார் பொடி ரெடியாக இருக்கும். இது கரெக்டாக நான் வந்து ஒரு ஒன் வீக் வரைக்கும் எனக்கு வரும். அதனால தான் கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக அரைச்சி யூஸ் பண்ண தான் ரொம்ப நல்லது. ரொம்ப நீங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதோடைய வாசம் வந்து போயிடும். ஒன் வீக் இல்லாட்டினா டூ வீக் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.